வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம பொன்னாங்கண்ணி கீரையை தான் கடைய போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரையில் வைட்டமின் ஏ நிறைய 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 இருக்குது. இந்த கீரையை பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க, பொன்னாங்கானின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப குளிர்ச்சியானது, கண்களுக்கு ரொம்ப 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 நல்லது. கண் பார்வை திறனை ரொம்ப அதிக அளவில் கொடுக்கும். இப்போ நாம் இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
கீரையெல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. அடுத்ததாக இதுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சிடலாம். ஒரு கப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ நாம் எண்ணெய் சட்டியில் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிட்டு 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை, 3 காஞ்ச மிளகாய், 4 மீடியம் சைஸ் வெங்காயம். இதை நாம் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு முழு பூண்டு தோலை உரிச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் தக்காளி நல்லா வதங்கினதும் 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு வதக்கிடுவோம். அடுத்ததாக ஊற வச்சு கழுவுன பாசிப்பருப்பு, இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள். இதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு பருப்பு வேகிறதுக்கு 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, சாரி, கல் உப்பு போட்டுக்கலாம். இதை மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். நாம் திறந்து பார்க்கலாம். பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் தண்ணி இருக்கும்போதே கீரையெல்லாம் போட்டு வேக வச்சிடலாம். கீரைக்கு அரை டீஸ்பூன் கல் உப்பு. டிவியில், மொபைலில் குழந்தைங்க வந்து கார்ட்டூன் பார்க்க ஆரம்பித்தாலும் சரி, கேம் விளையாட ஆரம்பித்தாலும் சரி, அவ்வளவு சீக்கிரத்தில் நிறுத்த மாட்டாங்க. நம்ம எவ்வளவு கத்துனாலும் அது வேஸ்ட்டு தான். அதே மாதிரி பெரியவங்க சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களும் ஸ்டாப் பண்ணுறதில்ல. இதனால கண்கள் பாதிக்கப்படுது. இந்த பாதிப்பில் இருந்துட்டு கண்களை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த கீரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை நல்லா கொழைய வெந்திருக்கு பாருங்கள். இனி நாம் இதை கடைஞ்சிடலாம். கடையிறதுக்கு முன்னால் 3 ஸ்பூன் தேங்காய் அரைச்சதை ஊற்றிருக்கேன். இதையும் கலக்கி விட்டுறலாம். அப்படியே தேங்காய் ஊற்றினா இன்னமும் நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய விருப்பம்தான். வடித்தாதான் நல்லா கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து ஒரு 1/4 லிட்டர் தண்ணி இருந்துச்சு, அதை வடித்து தனியாக வச்சுட்டேன். இதை தனியாக சூப்பாகவும் குடிச்சிக்கலாம், இல்லைன்னா கீரையை கடைஞ்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக அழகாக கடைஞ்சாச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. கண்களை பாதுகாப்பாக வைங்க. கண் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.